நடிகர் வடிவேல் பாணியில் புகாரளித்து ஷாக் கொடுத்தார் திருப்பூர் இளைஞர். கரண்டை காணும், மீட்டரை காணும் என்ற அவரின் புகார் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை இப்போது பார்க்கலாம்.
ஐயா, என் கிணற காணோம் ஐயா, என் கிணற காணோம் ஐயா, ஐயா, என் கிணற காணோம்.
என்ன இங்க இருக்கேன், இங்க வாடா.
இருக்கீங்களா ஐயா? இன்ஸ்பெக்டர் ஐயா, என் கிணற காணாங்க.
என்னடா பிரச்சனை? கிணத்த காணோமா?
நடிகர் வடிவேல் பாணியில் மின்வாரிய அதிகாரிகளுக்கு ஷாக் கொடுத்துள்ளார் திருப்பூரைச் சேர்ந்த லோகநாதன். அவர் ஐயம்பாளையம் கிராமத்தில் புதிதாக வீடு ஒன்றை கட்டி வருகிறார். அதற்கு மின் இணைப்பு கேட்டு கடந்த ஜூன் மாதம் விண்ணப்பித்தார். அதன் பேரில் ஆய்வுக்கு வந்த அதிகாரிகள் மின் இணைப்பு, கம்பம் நடுதல் போன்றவற்றுக்கு 50,000 ரூபாய் செலவாகும் என பேரம் பேசி உள்ளனர். அதற்கு உடன்படாத லோகநாதன் டெபாசிட் தொகை 7,000-த்தை மட்டுமே கட்டினார். மின்வாரிய சட்டப்படி அவருக்கு 60 நாளில் மின் இணைப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் கொடுக்கவில்லை. செப்டம்பர் 7ஆம் தேதி லோகநாதனுக்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதில் மீட்டர் பொருத்திவிட்டோம், உங்கள் விண்ணப்பம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதால் கோப்பு முடிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் தமது நண்பரின் ஆலோசனையின் பேரில் தமக்கு வந்த தகவலில் குறிப்பிட்டு இருந்த மின் இணைப்பு எண்ணை குறிப்பிட்டு ஆன்லைனில் பணம் செலுத்தினார். அதன் மூலம் பெற்ற ரசீதை ஆதாரமாக வைத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் தமது வீட்டுக்கான கரண்ட் மற்றும் மீட்டரை காணோம் என்று குறிப்பிட்டு இருந்தார்.
நாங்கள் சைட் வாங்கிறது பார்த்தீங்கன்னா அவினாசி ஐயம்பாளையம் ஊராட்சி உள்ள இருக்குதுங்க, ஐயம்பாளையம் கிராமம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நான் 25/6/2020 அன்றைக்கி வந்துட்டு நான் ஆன்லைனில் வந்து நான் புக் பண்ணி சர்வீஸ் வாங்குறதுக்கு ஆன்லைனில் வந்து அமௌண்ட் கட்டிட்டேன், அதில் சர்வீஸ் வாங்கிட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சர்வீஸும் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு பில் போட்டு எங்களுக்கு அனுப்பிவிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த பில் கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் உள்ளே செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த சைட்டுக்கு போய் என்னோட இடத்த நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே எந்த இதுவுமே பண்ணி கொடுக்கல. ஓ, கம்பம் போடலை, எதுவும் போடலை, அது அப்படியே தான் கம்பம் அங்கேயே தான் கிடந்துச்சு. ஏதாவது போடாததுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். பில் வந்துட்டு கட்டிட்டேன், பில் செட்டில்மெண்ட்டு இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து சர்வீஸ் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த இதுவுமே பண்ணாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃப் இது எஃப்ஐஆர் வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க.
லோகநாதன் புகார் நடிகர் வடிவேலுவின் கிணற்றை காணும் பாணியில் இருந்ததால் நடவடிக்கை எடுக்க முடியாமல் காவல் அதிகாரிகள் குழம்பினர். என்றாலும் மின்வாரியத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். அதனால் ஷாக்கான மின்வாரிய அதிகாரிகள் லோகநாதன் வீட்டிற்கு வந்தனர். அவர் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு புகாரை வாபஸ் பெறும்படி கேட்டனர். லஞ்சம் இல்லாமல் தமது வீட்டுக்கு மின் இணைப்பு கிடைத்த மகிழ்ச்சியில் லோகநாதன் தமது புகாரை வாபஸ் பெற்றுக் கொண்டார். மின்சாரம்தான் ஷாக்கடிக்கும், ஆனால் மின்வாரியத்துக்கே ஷாக் கொடுத்த லோகநாதன் செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.